மே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் சித்தி விநாயக ஜெயமருள் போற்றுகிறேன் சிவர கணபதே நற்கரையும் நந்தருள்வா கணபதி தாழினையே கருத்தினில் வைத்திட்டே நச்சம் தீர்த்தென்னை இரட்சித்திடுவீரே நான் தன்மயமாகிடவே தந்திடுவேர் தத்தகிரி குருநாதா வந்திடுவேர் வந்திடுவேர் அவதூத சத்குருவாண்டவனே வந்திடுவேர் வந்தென்னை ஆட்கொண்ட குருபரனே அறம் பொருள் வீடுமே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்த சண்முகா சரணம் சரணம் ஸ்கந்த காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி பிரம்மா போற்றி அருப்பதும் அருள் வாய் தகப்பன் சுவாமியே என் இதயத்துள் தங்கிடுவா சுவாமி மலைதனில் சொன்னதை சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை அகக்கண் திறக்க அருள்வாய் உபதேசம் நிக்கலாம் வென்ற திருச்செந்தில் அமர்ந்தோனே ஆறுமுக சுவாமி உன்னை அருட்சோதியாய் காண அகத்துள்ளே குமரானி அன்புமயமாய் வருவாய் தன்மையினை அனுகிரித்திடுவாயேடுவாய் திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய் திருமலைமுருகானி திடர்யான்புலிவாய் செல்வமுத்து குமரா மும்மலம்

வந்தருள்வாய் திருப்பூரூர் மாமுருகா திருவடியே அறிகுடியாய் வந்தனே அக கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் சண்முகனே ஜெகத்குரு விற்கருவா ஜெகத்குரு சிவகுமரா சித்தமலம் அகற்றிடுவாய் செங்கோட்டு வேலவனே சிவானு போதி தாரும் சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய் குன்றக்குடி குமரா குரு வந்திடப்பா அழகிரி பெருமானே மனத்தையும் மாய்த்திடுவீர் பச்சமலை முருகா இச்சையை களைந்திடப்பா பவழமலை ஆண்டவனே பாவங்களை போக்கிடப்பா சண்முகனே விரைவில் குமார குரு ஞானவரமென கருள் வீரே வெண்ணை மலை முருகா மெய் வீட்டை தந்திடுவி கதிர்காம வேலவனே மனமாயையகற்றிடுவாய் காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவீர்

அறுபடை குமரா மயிலேறி வந்திடுவாய் பணிவதே பணி என்று பணித்தனை நீ எனக்கு பணித்தேன் கந்தா உன் பாதம் பணிந்து வைப்பேன் அருள் பெருஞ்சோதியே அன்பென கருள்வாயே அன்பினை நீ பரபிரம்மம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான் உள்ளுயிராகி இருப்பதும் அன்பென்றாய் அன்பே குமரன் அன்பே ஸ்கந்தன் அருளும் அருள் மந்திரம் என்றாய் அன்பை உடத்திலே அசையாது அமர்த்திடுமோ சக்தியை தந்த தடுத்தாற் கொண்டிடவும் வருவாய் என்பனாய் வந்தருள் கந்த குரு யாவர்க்கும் விடி எண்ணி யாவர்க்கும் எளி எண்ணி யாவர்க்கும் வலி எண்ணி யாவர்க்கும் ஆனோய் நீ உனக்கொரு கோயிலே என் அகத்துள்ளே புனைவேனே சிவசக்தி சரணம் சரணமையா அபாயம் தவிர்த்துத் தடுத்தாட் கொண்டருள்வாய் நிழல் வெயில் நீர் நெருப்பு மண் காற்று வானதிலும் பகைமையை அகற்றி அவையமளித்திடுவேரே உணர்விலே ஒன்று என்னை நிர்மலமாக்கிடுவாய்

மூலமே அருவாய் உருவாய் நீ அடியனை காத்திட அருவாய் வந்தருள்வாய் முருகா உடனே நீ வா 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 வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பனையாவுமாய் கண் கண்ட தெய்வமாய் வேத சுடரோய் மெய் கண்ட தெய்வமே மித்தையாம் இவ்வுலகை மித்தையென்றறிந்திட செய்

தந்துவிடு சிவானந்த தேனில் திளைத்திடவே செய்துவிடு அருள் ஒளி காட்சியை துள்ளே காட்டிவிடு அறிவை அறிந்திடும் அவ்வருளை நீ தந்துவிடு ஆதி குருநாதா கேள் ஸ்கந்த குருநாதா தத்துவம் மறந்த தன்னையும் நான் மறந்த நலதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து பாவபுண்ணியத்தோடு பரலோகம் மறந்திடத்தை அருள் வெளிவிட்டவனை அகலாதிருத்திடுவாய்

கொண்டிடுவாய் சத்ரு பகைவர்களை சண்முக ஒழித்திட்டு கிழக்கு திசையிலிருந்து கிருபாகரா காப்பாற்றும் தென்கிழக்கு திசையிலிருந்து தீலபந்தோ காப்பாற்றும் தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும் தென்மேற்கிலும் என்னை திரள்வேலால் காப்பாற்றும்

வெற்றியும் புருவமும் நினதருள் காக்கட்டும் புருவங்களுக்கிடையே காக்கட்டும் நாசிகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும் சேவற் கொடி காக்கட்டும் கன்னங்கள் இரண்டையும் என் காக்கட்டும் உதட்டினையும் தான் உமாசுதன் காக்கட்டும் நாக்கை நம்முருகன் நயமுடன் காக்கட்டும் பற்களை கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும் கழுத்தை ஸ்கந்தன் கைகளால் காக்கட்டும் இரண்டையும் தூயவில் காக்கட்டும் கைகள் விரல்களை கார்த்திகேயன் காக்கட்டும் மார்பையும் வயிற்றையும் வள்ளிவனாலன் காக்கட்டும் மனத்தை முருகன் கை மாதளியால் காக்கட்டும் ஹிருதயத்தில் ஸ்கந்தன் இனிதலில் திருக்கட்டும் உதரத்தை எல்லாம் பொமைந்தன் காக்கட்டும் நவையுடைய குதத்தோடு இடுப்பை முழங்காலை கால்களையும் விரல்களையும் பொருந்து முகர் அளித்தயுமே உரோமத்வார விளாள் தோல் ரத்தம் மஜ்ஜையையும் மாம்சமெம்பு எம்பு மேகசையும் அருள்முகவா காத்திடுவேர் அமர்தலைவா அஹங்காரமும் அகற்றி அறிவொழியாயிருந்தும் முருகாயரைக் காக்க வேல் கொண்டு வந்திடுவே பாபத்தை பொசுக்கிப் பாரலாம் சிறப்புறவே ஓம் சௌம் சரவளபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் என்றும் சௌம் நமக சேர்த்திடடா நாள் தோறும் ஓம் இருந்து நமகவரை ஒன்றாக சேர்த்திடடா ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இழுத்தி

கால பயம் இல்லையடா காலனை நீ ஜெய கக்கந்தரை பட்டிடடா சொன்னபடி செய்தால் சுப்ரமணிய குருநாதன் தตนடி பெருஞ்சடராய் உண்ணுल्ले தான் இருப்பார் జగமாயை ஜெயத்திடவே செப்பினேன் மூலமுமே நீடா லட்சுடன் மூவுலகும் பூஜிக்கும் முருகனருள் முன்னிற்கும் பூ உலகில் இணையற்ற பூஜ்யனுமாவாய் நீ கோடித்தரம் ஜபித்து கோடி காண வேண்டும் அப்பா கோடி காண சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே ജന്മം കട ജപി തിരുവായ് കോടിയുമേ അന്തരസ്യവും വെളിയാകും ഉന്നുള്ളേ வேத சுக்ஷுமத்தை விரைவாக பட்டிடலாம் சுப்ரமணி குரு ஜோதியாயுள் தோன்றிடுமார் அருட் பெரும் ஆறுமுக சுவாமியுமே அந்தர்முகம் இருந்து ஆட்கொள்வான் சத்தியமாய் சித்தியையும் முக்தியையும் ஸ்கந்த குரு தந்திடுவார் இன்னையே நான் வேண்டி நித்தமும் ஏந்துகிறேன் மெய்யறிவாக கந்தா வந்திடுவாய் இவனுடைய நீ வந்திடுவாய் மறுவிடுவாய் பகுத்தறிவாகவே நீ பகுத்தறி ஓடிவனை பார்த்திட செய்திடப்பா பகுத்தறிவான கந்தன் பரங்குன்றில் இருக்கின்றான் பழனியில் நீயும் பரம் ஜோதியானாய் நீ பிரமனக்கருளியவா பிரணவ பொருளோனே பிரவாபர மருளி பிரம்மமயமாக்கிடுவாய் செந்தூரில் நீ சக்திவேல் தாங்கிவிட்டாய் சோலையில் குன்றுகள் தோறும் குருவாய் குன்றுந்திட்டாய் ஸ்கந்தகிரியை நீ சொமாக்கிக் கொண்டே ஸ்குருநாதா ஸ்கந்தா சிரமஜோதியே பிறப்பையும் பிறப்பையும் பெயர்த்து காத்திடுவாய் பிறவாமை என்கின்ற பெருவரம் நீ தந்திடுவாய் சீக்கிரம் வந்து சிவசக்தியும் தந்தருள்வாய் இழகலை பிங்கலை ஏதும் அறிந்திலே இந்திரியும் அடக்கி இருந்து மருகிலே நான் மனதை அடக்க வழி ஒன்றும் அறிந்திலேன் நான் திருவடியை பற்றினேன் சிக்கனவே சிக்கன பற்றினேன் செப்பிடுவீர் உபதேசம் நாம் அக்க யாவையும் களைத்திடுவாய் சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய் செய்திடுவாய் திருமுருகா உன்னை திடமுற நினைத்திடவே திருவருள் தந்திடுவாய் திருவருள் தான் பொங்கிடவே திருவருள் ஒன்றிலே நிலை பெறச் செய்திடுவாய் நிலை பெறச் செய்திடுவாய் நித்யானந்தாய் ஆழ்த்திடுவாய் ஞான பண்டிதா நான் மறை வித்தகா கேள் ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா கேள்மை பொருள் காட்டி மேன்மை அடைந்திடச்சை வினைகள் யாவையுமே வேல் கொண்டு விரட்டிடுவாய் தாரித்ரியங்களை முன்றடி கொண்டு விரட்டிடுவாய் துக்கங்கள் அனைத்தையும் தொலைதூரம் போக்கிடுவாய் பாவ உடலை பரிசுத்தமாக்கிடுவாய் இன்ப துன்பத்தே இருவிளியால் விருத்திடுவாய் ஆசைப் பிழைகளை அரவே நசிக்கிடுவாய் அகந்தை பிசசை அழித்த ஒழித் தெடலாம் என் இருளா முன்னருளில் முருகா இருத்திடுவாய் கண் கண்ட தெய்வமே கலியுக வரதே ஆரமுகமான குரு அரின் திட்டி நுன்மகிபை இக்கணமே வருவாய் என் ஸ்கந்த குருவே நீ

சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோட்சம் அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்தும் என்றாய் இடம் அங்கும் இங்கும் இல்லை என்றாய் எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா அன்பில் உரையும் அருட்குருநாதே தான் மூவரும் தேவரும் முனிவரும் போற்றி கந்தாசிரமம் தண்ணில் ஜோதியுமாய் ஆத்மஜோதியுமாய் அமர்ந்திட்டரு இருளைய கற்றவே எழுந்திட்ட எங்கள் உன்னை என்று இவ்வுலகில் ஒன்றுமில்லை என்று நன்கறிந்து கொண்டேன் நானும் உனதருளால் விட்டிட மாட்டேன் கந்தாடரு நடுநின்றி தானத்தில் நான் உனை தியானிப்பேன் பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய் சுடுமுனை மார்க்கமாய் ஜோதியை காட்டிடுவாய் சிவயோகியாக என்னை செய்திடும் குருநாதா அரணடியை காட்டிவிடும் மெய்யறியராக்கி மெய் வீட்டில் இருத்திவிடும் கொங்க நாட்டிலே கோயில் கொண்ட கந்த குரு கொல்லிமலை மேலே குமரகுரு ஆனவனே கஞ்சமலை சித்தர் போற்றும் கந்தகிரி குருநாதா கருவூரார் போற்றும் காங்கே யாஸ்கந்த குரு மருதமலை சித்தன் மகிழ்ந்த பழி பரமகுரு சென்னிமலை குமரா சித்தர் கருள்வோனே

கந்தகுரு குரு உள்ள இடம் ஸ்கந்தகிரி என்பதை தான் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டே நால்வர் அருணகிரி நவம் இரண்டு சித்தர்களும் பக்தர்களும் போற்றும் பழனிமலை முருகாக்கே பக்க தேசத்திலே குடி குடிகொண்டோய் சேலம் நிறைந்த சேலம் வாதகரத்தில் கன்னிமார் ஓடையின் மேல் சத்குருவாய் அமர்ந்திருக்கும் ஜோதியே ஆதி மூலமான குரு அயர்ச்சியை நீக்கிடுவாய் என் தளர்ச்சியை அகற்றிடுவாய் சுகவனே சண்மகனே சுப்பிரமணிய ஜோதியே பேரின்ப மகிழ்ச்சியையும் பெருகிடச் செய்திடப்பா பரமானந்தமதில் மதில் இறை பாலிப்பாய்

அருள் செய்த அருமுகவா சந்த குரு ஒழுக்கமோடு கருணையையும் தவத்தையும் தந்தருள்வாய் மூகருக்கு அருள் செய்த புவன சுந்தரனே தண்டமாளி தெய்வமே தடுத்தாட் கொண்டிடப்பா. கோலத்தில் தெய்வங்கள் போற்றிடும் தண்டாயுதிரி வேலை ஸ்கந்தகிரி ஜோதி யாதவனே களை கண்ணால் பார்த்திடப்பா கருணையுள்ள ஸ்கந்த குரு ஏழையை காத்திடப்பா ஏத்துகிறேன் முன்னாமம் முன்னையின்றி வேறொன்றை ஒருபோதும் நம்புகிறேன்

உள்ளும்புறும் ஒரு முருகனையே காண்பேன் அங்கெங்கெனாதபடி எங்குமே முருகனப்பா முருகன் முருகனிலாவிட்டான் மூலகமேதப்பா அப்பப்பா முருகனின் அருளே உலகம் அப்பா முருகன் அன்பெலா முருகன் ஸ்தாவர ஜங்கமாய் கந்தனாய் அருவுருவாய் முருகனாய் முதல்வனாயவன் இருக்கும் அடைந்தவர்கள் போட்டிடும் வடிவேலன் முருகரேலி சந்தேகம் இல்லாமல் சத்தியமாய் நம்பிடுவாய் சத்தியமான தெய்வம் ஸ்கந்த குருநாதன் சத்தியம் காணவேளி சத்தியமாய் நம்பிடப்பா நீராடி நீரு பூசி கந்து குரு கவசமோதி கந்தகிரி ஏறிவிட்டால் முந்தைவினை எல்லாம் கந்தன் கற்றிடுவான் நிந்தைகள் நீங்கிவிடும் நிஷ்டையும் கைகூடும் நீரை கைகளிலே நீ எடுத்து கந்த நின்ற மந்திரத்தை கண்மூடி உருவேற்றி தெளித்து உட்கொண்டு விட்டால் உன் சித்த சுத்தியும் கொடுக்கும் கண்ணிமார் தேவிகளை கண்ணிமார் ஓடையிலே கண்டு வழிபட்டு கந்தகிரி ஏறிடுவே கந்தகிரி ஏறி ஞான குரு கவசம் இதை பாராயணம் செய்துலகில் பாகில் வெல்லாம் பெற்றிடுவே